வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீமன் நாராயணனுடைய 12 திவ்ய நாமங்களில் ஒன்றான ரிஷிகேஷன் என்கிற பெயர் வந்ததற்கான காரணத்தை தான் பார்க்க போகின்றோம். ரிஷிகேஷன் என்றால் அந்தர்யாமியான பரமாத்மா என்று பொருள். வடமொழியில் ருஷ் என்ற வேர்ச்சொல்லுக்கு ஞானம் என்ற பொருள். அறிவின் அதி உன்னத நிலையே ஞானம். பிரம்மத்தை அறிதலே ஞானம். பரமாத்மா தனக்குள்ளேயே இருப்பதாக உணர்ந்தவனையே ஞானி என்கின்றோம். பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகம் உண்டு. என்னிடமே மனம் புத்தி அனைத்தையும் ஈடுபடுத்தி வேறு நினைவின்றி அந்தராத்மாவில் என்னையே பூஜிப்பவன் எவனோ அவனே எனக்கு பிரியமானவன் என்று கூறுகின்றார் ஸ்ரீகிருஷ்ணர். திருப்பாணாழ்வார் என்று ஒருவர் பிறந்த குலத்தால் பஞ்சமராகிய இவர் தமது ஹிருதயத்தில் ஸ்ரீரங்கநாத பெருமாளையே சதா சர்வ காலமும் கண்டு களிப்பவர். காவிரி ஆற்றுக்கு அக்கறையில் நிற்பார். கையில் வீணையேந்தி அந்தராத்மாவில் ஸ்ரீரங்கநாதனை தரிசித்தபடியே பாடி பாடி பரவசமாவார். ஒரு நாள் பெருமாளுடைய திருமஞ்சனத்திற்கு தீர்த்தமெடுப்பதற்காக ஜீயர் ஸ்ரீ லோகசாரங்க முனி அங்கே வந்தார். கானம் செய்கின்ற இவரை பார்த்தார். இவரது ஞான நிலை அவருக்கு புரியவில்லை. ஜாதியில் தாழ்ந்தவர் வழியில் நிற்கிறார் என்று கோபம் கொண்டு தம் அருகில் இருந்தவரை பார்த்தார். அவர் ஒரு கல்லை இவர் மேல் எறிந்தார். அடிபட்டு ரத்தம் பீரிட்டதில் திருப்பாணாழ்வாருக்கு நிஷ்டை கலைந்துவிட்டது. பெருமாள் திருமஞ்சன தீர்த்தம் எடுக்க தாம் இடைஞ்சலாகிவிட்டோமே என்று பதறியவாறு விலகிச் சென்று விட்டார். திருமஞ்சன தீர்த்தத்தோடு கர்ப்ப கிரகத்தில் நுழைந்தார் ஜீயர். திருப்பாணாழ்வாருக்கு எந்த இடத்தில் கல்லடிப்பட்டு ரத்தம் பெருகியதோ பெருமாளின் திருமேனியில் அதே இடத்தில் ரத்தம் பீரிட்டு கொண்டிருந்தது. ஜீயரும் மற்றவர்களும் திகைத்தனர். அன்று இரவு ரங்கநாத பெருமாள் ஜீயர் கனவில் தோன்றினார். திருப்பாணாழ்வானை கல்லால் அடித்தீரே, அவனுக்குள் அந்தர்யாமியாய் இருப்பது நானே அல்லவா? அவன் உங்களைப் போல் கோயிலுக்கு உள்ளே வந்து என்னை தரிசிக்க முடியாவிட்டாலும் தனக்கு உள்ளேயே என்னை கண்டு நிரந்தர தரிசனம் செய்து கொண்டிருப்பவன். அவனுக்கு பட்ட அடி எனக்கு பட்டதே, அவனுக்கு செய்த அபச்சாரம் எனக்கு செய்ததே ஆகும், அவனுக்கு செய்யும் உபச்சாரம் எனக்கு செய்வதே. அதனால் அவனை உமது தோளிலே அமர்த்தி கொண்டு இங்கே என்னிடம் அழைத்து வாரும் என்று அறிவித்து விட்டார்.
விடிந்ததும் விஷயம் ஊரெங்கும் பரவியது. திருப்பாணாழ்வார் மாத்திரம் எதையும் அறியாமல் எப்போதும் போல நதியின் கரையிலே நின்றபடி வீணையை மீட்டி கானம் இசைத்து கொண்டிருந்தார். அவரிடம் சென்ற ஜீயர் பெருமாளின் கட்டளையை கூறி தம் தோள்களில் அவரை அமர்த்தி கொண்டு ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள் வந்தார். இதனாலேயே திருப்பாணாழ்வாருக்கு முனிவாகனன் என்கிற பெயரும் உண்டாயிற்று. அதுநாள் வரை தனக்குள்ளேயே கண்டு தரிசித்த திருவரங்கனை அங்கே கண்டதும் திருப்பாணாழ்வார் அமலன் ஆதிபிரான் என்று தொடங்கி 10 பாசுரங்களை பாடினார். இறுதியாக அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று 10ஆம் பாசுரம் பாடி முடித்தவுடன் திருப்பாணாழ்வார் ஜோதியாகி அரங்கனுக்குள் சென்று கலந்துவிட்டார். ஸ்ரீ கிருஷ்ணாவதார காலத்தில் நடந்தது மற்றொரு நிகழ்ச்சி. ருக்மணி தேவிக்கு நெடுநாளாக ஒரு சந்தேகம். நான் கிருஷ்ணரின் பக்கத்திலேயே இருக்கின்றேன். கிருஷ்ணரின் அன்பு என்னை விட்டு நீங்கி அடுத்தவரிடம் சென்று விடுமோ என்கிற அச்சம் எனக்கு உள்ளது. சியமந்தகமணியை தேடிக்கொண்டு அவர் போன காலத்தில் கணவரை காணவில்லையே என்று பரிதவித்து நோன்பிருந்து அவர் திரும்ப வருவதற்குள் படாதபாடு பட்டு போனேன். ஆனால் ராதை தனது திருமணத்திற்கு முன்பே கிருஷ்ணரிடம் லயித்தவள். இப்போது கிருஷ்ணரை விட்டு வெகு தூரத்தில் பிரிந்திருக்கின்றாள். கண் கொண்டு காண்பதே இல்லை. ஆனாலும் உயிரோடு இருக்கின்றாள். அவள் அன்பு எப்படி உத்தமமானதாகும் என்று சந்தேகம் வந்தது. ஒரு புண்ணிய தினத்தில் நீராடுவதற்காக ஸ்ரீ கிருஷ்ணர் குருட்சேத்திரத்திற்கு வந்திருந்தார். ருக்மணியும் உடன் வந்தாள். அங்கே ராதையும் வந்திருந்தாள். ருக்மணி கிருஷ்ணரை பார்த்து கேட்டாள், அங்கே இருக்கும் கோபியரில் யார் ராதை? நீலப்பட்டாடை உடுத்தியிருக்கிறாளே அவள்தான் ராதை என்று அடையாளம் காட்டினாள் கிருஷ்ணர். ராதையை அழைத்து வரச் செய்து தன் அருகில் அமர்த்தி கொண்டு பேசினாள் ருக்மணி. பேசி பார்த்ததில் கிருஷ்ணரை காணாத ஏக்கம் ராதைக்கு இருப்பதாகவே தெரியவில்லை. பின்னர் இது எப்படி உத்தமமான பிரேமையாகும் என்று யோசித்தபடியே பாலை பருக கொடுத்து உபசரித்தாள். அன்று இரவு பள்ளியறைக்கு நுழைந்தாள் ருக்மணி. தினமும் கிருஷ்ணரின் திருப்பாதங்களை பிடித்து விடுவது அவளது வழக்கம். அன்றும் அதேபோல் பாதங்களை பிடிக்க வந்தவள் திடுக்கிட்டாள். சுவாமி, என்ன இது? தங்கள் பாதங்கள் கொப்புளித்து போயிருக்கின்றனவே, நெருப்பு ஏதேனும் பட்டுவிட்டதா என்று பதறினாள். கிருஷ்ணர் புன்முறுவலித்தார். பிரியே, எல்லாம் உன்னால்தான் என்றார். புரியாமல் விழித்த ருக்மணிக்கு புரியும்படி கூறினார். ருக்மணி, காலையில் ராதைக்கு சுட சுட பாலை நீ பேசியவாறே பருக கொடுத்து விட்டாய்.
அவள் தன் உள்ளத்தில் சதா சர்வ காலமும் என் பாதங்களையே ஸ்மரித்து கொண்டிருப்பவள். எனவே நீ கொடுத்த பாலின் சூட்டினால் என் பாதங்கள் கொப்புளித்து விட்டன என்றார். அப்போதுதான் ருக்மணி தேவிக்கு ராதையின் பக்தி நிலை புரிந்தது. இப்படிப்பட்ட நிலையே அதி உன்னத நிலை. இந்த நிலையை அடைந்தவர்களையே மகரிஷிகள் என்கிறோம். அவர்களே பரமாத்மா சொரூபத்தை புரிந்து கொள்கின்றார்கள். மகரிஷி விஸ்வாமித்திரர் கூட, நான் ராமனை அறிவேன், இப்போது தசரதன் மகனாக தோன்றியிருக்கும் ஸ்ரீராமன் பரமாத்மா என்பதை அறிவேன் என்கின்றார். இவ்வாறு ஒவ்வொருவர் உள்ளும் அந்தராத்மாவாக விளங்கும் பரமாத்மாவை அறிந்த ஞானிகளுக்கு ஆனந்தத்தை அருளியபடி இருக்கும் பகவானை ரிஷிகேஷாய நம என்று கூறி நெற்றியில் திருமண் தரிக்க வேண்டும் என்கின்றனர் நமது பெரியோர்கள். ஓகே மக்களே, திவ்ய நாமங்களில் ஒன்றான ரிஷிகேசன் நாமத்தை பற்றி கதையை தெரிந்து கொண்டோம் அல்லவா? மீண்டும் இன்னொரு கதையுடன் சந்திப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். மீண்டும் இது போன்ற திவ்யநாம கதையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.